வாழும் வரை நிழல் என உடன் நான் வருவேனே.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை.
சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.
தெய்வம் என்பதே எனக்கு நீ.
ஐயோ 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 ஐயோ, எங்கள் அம்மா சுத்தமாக இருக்கிறதுக்கு அறுவை எங்கே கெட்டு போச்சான்னு தெரியல. இங்கே வாரு, நாலு நாள் போண்டா கொண்டு வந்து குப்பையில் போட்டு போய் பைத்தியாட்டம். அம்மா, இந்த அந்த போண்டா சாப்பிட்டு பாருங்க.
போண்டாவா? லவ் you பட்டு.
எப்படி இருக்கு?
சூப்பராக லைட்டு நர நரன்னு இருக்குது.
அவ்வளோதானா? நல்லா இருக்குல்ல? இதே கூட எங்கள் அம்மா குப்பையில் போட்டு திரியுது. வயசாக வயசாக மண்டை கொழுத்து போய் திரியுறாங்க.
போட்டுக்கலாம். அட கிறக முடிச்சவள, குப்பையில் வேலை கொண்டு கொடுத்துருக்கியா எனக்கு? ஏண்டி வந்து வராங்க போட்டு போய் அடிக்கிற?
போனா போகுது, வாரத்துல ஒரு நாள் குடிச்சுக்கோ, நீ ஃப்ரீயா விட்டா ஹார்ட் வேணுமா பீர் வேணுமா எனக்கே நீ மெசேஜ் பண்றியா?
நான் அனுப்பல பட்டு.
நீ அனுப்பாம?
இருப்படி இருப்படி பட்டு பட்டு பட்டு. ஐயோ, ஃப்ரெண்டுக்கு அனுப்பு பதிலா போதையில உனக்கு அனுப்பிட்டுடி. பட்டு.
முதல்ல உன்னை வெளியே அனுப்பாதான் நீ அனுப்புவ. இரு.
எட்டாவது அதிகாரத்தை ஏசு என்னடா சொல்லிருக்காரு?
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? பொதுவா சொல்லுவான், எது சொன்னாலும் அவர் நல்லதா தாங்க சொல்லியிருப்பாரு. அதை போட்டு ஏன் கலறிக்கிட்டு இருக்கீங்க? போய் வேலை வெட்டிய பாருங்க.
வருஷமா என் சமையல எப்படிங்க சகிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா சமயக்காரியே போதுமே, சம்சாரம் எதுக்கு?
சாப்பிட்டியா?
இல்லங்க.
என்ன சாப்பிட்ட?
அதான் சாப்பிடல சொல்றேனே.
சாப்பிடாம என்னடி வாய்ஸ் இது?
என்னங்க லஞ்ச் வேணுமா?
சாய்ஸ் இருக்கா?
ரெண்டு சாய்ஸ் இருக்கு.
என்னென்ன
வேணுமா வேண்டாமா?
எனக்கு வேணாம், நான் வெளில போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
ஏன் சமைச்சு தர போறியா?
சீச்சி இல்ல, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா நானும் ட்ரெஸ் மாத்திட்டு ரெடியா வந்துருவேன்.
ஏங்க என்னங்க குக்கர் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன் என்னாச்சு?
பின்ன என்ன, என் அழகு பார்த்து விசில் அடிக்குது.
கேர்ள் ஃபிரண்ட் வேணாமா? ஒரு கார் ஓட்டப்ப ஒரு சிக்கு சிக்குன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும். லூசு பையல, பொம்பளை இல்லாம ஆம்பளை வருவானாடா? ஆம்பளை இல்லாம பொம்பளை வருவாளா? அப்படியே உன்னையெல்லாம் பெத்தாங்க பாரு. சரி,
பொண்டாட்டி எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும் தெரியுமா?
யார் பொண்டாட்டிய?
காலையில டிஃபனுக்கு புதுசா ஏதாவது பண்ணு, புதுசா ஏதாவது பண்ணுன்னு ஒய்ஃப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான்.
ரமணி?
அவ்வளவு புதுசா இருக்குமேன்னு அரளி விதைய அரைச்சு சட்னி பண்ணிருக்கான். சாப்பிட்டு செத்து போயிட்டான். இருங்க, சட்னி எடுத்துட்டு வரேன்.
பட்டு, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு பட்டு, எந்த சூழ்நிலையும் எனக்கு கைவிட மாட்டேன்னு சொல்லி.
A few minutes later.
ஐயோ சீ கருமம், விடு மாமானே, நான் போறேன்.
ஜத்தி பண்ணிக்கிற முடிச்சு வந்துடுறேன்.
ஐயோ இதுக்கெல்லாமா முடிப்பேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் தானம்மா, நான் அனுப்பிச்சு விட்டுறேன். நான் இருக்கும்போது நீ எதுக்குமா கவலைப்படுற? ஏங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அம்மாக்கு போட்டு விடுங்க.
யாருக்கிட்ட காசு இருக்கு? என்ன விளையாடுறியா?
காசு யார்கிட்ட இருக்கா?
ஓயாம காசு கிட்ட யார்கிட்ட இருக்கும்?
கல்யாணத்தப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அத்தை நீங்க எனக்கு அத்தை இல்ல, அம்மா மாதிரி, உங்களை நல்லா பாத்துக்குவேன்னு சொன்னீங்கல்ல. எங்க அம்மா கஷ்டப்படும் போது ஒரு அவசரத்துக்கு கூட உதவி செய்ய மாட்டீங்க, அப்புறம் ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க?
அம்மா தாயே, தயவு செய்து நீ அழுகாத. ரெண்டாயிரம் என்ன இருபதாயிரம் ரூபாய் கூட தரேன், தயவு செய்து நீ அழுகாத, உடனே போட்டு விடுறேன்.
அழுது அழுது எப்போ பார்த்தாலும் காரியம் சாதிக்க வேண்டியது. இவங்களுக்கு அழுகு எப்படி தான் வருதுன்னே தெரியல. ம்
அனுப்பிட்டேன், செக் பண்ணிக்கிற சொல்லு.
அம்மா வந்துருச்சா? ஆ, ஆர்டர் போட்ட சாரி வந்துரும், கலர் செக் பண்ணி மறக்காம வாங்கிரு. போன தடவை மாதிரி தப்பான சாரி அனுப்பிச்சிருக்க போறாங்க, கரெக்டா செக் பண்ணி வாங்குமா.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.